அருமை இல்லை என்று ஆணவத்தோடு ஆண்டு வருகிறார்கள் இப்போது அங்கு சென்றால் எனக்கு தகுந்த கலக்கம் கிடைக்கும் நமோ நாராயம் நந்தீர்

கே பாய் ஹே ஆர ரபாயே ஆல் சடல இதான் கார் முடி பஸ்ல வந்து வெச்சற பாய் ஆ ஆ சாய் பாய் சாய் சாய் ஊச்சு ஊச்சு பாய் நை பிவி ஹே ஆர ரபஸ்ட் அட ஞானம் சொன்னியோ அட கோட்டில ஓட்டின்னு திருவண்ணாமலை கோபரம் ஓட்டன்னே ஆமா நாங்க பிளஸ் 2 பிளஸ் 2 பிளஸ் அது 80 ஏ இவ தெல்லே வர அட பாயே

நான் யார் என்ற விளக்கம் உங்களுக்கு தெரியவில்லை நான் யார் தெரியுமா நான் தாண்ட முற்றும் துறந்த முனிவர் நீ முட்டை தான் திண்டு கோழியா பொன்னாசை பெண்ணாசை என்று சொல்லக்கூடிய மூன்று ஆசைகளையும் அரபி விருத்தவன்

என்ன பச்ச முகபான்றியா அப்பா வந்த எங்க அம்மா வந்த நேரம் போது எங்க அப்பன் ஏத்து விட்டு போய் கௌரவ திருச்சினா நாராயணா நாராயணா உங்களுக்கு எப்படி தான் சொல்ல വിളக்குது உடபுரியுது சரி அதை விடு என்னோட தாயின் பேர் உனக்கு தெரியுமா என்னடா ஏய் அம்மா தாயின் பேர் என்ன தெரியுமா சரஸ்வதி சரஸ்வதி